Hi friends, இது உங்கள் Learn with GMK. TNPSC Tamil சிலபஸில் உள்ள அலகு 7வது யூனிட்டில் இருக்கக்கூடிய தெ. பொ. மீனாட்சி சுந்தரம் அவர்களை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த சீரீஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த சிலபஸில் உள்ள ஒவ்வொரு டாபிக் நம்ம கவர் பண்ணும்போதும் உங்களுக்கு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக மொபைலில் ஷோ ஆகும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தெ. பொ. மீனாட்சி சுந்தரம் அவர்களை பற்றி பார்க்கலாம். இவருடைய சிறப்பு பெயரை வந்து பண்பொழி புலவர் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? சிறப்பு பெயர் என்ன? பண்பொழி புலவர். இவருடைய காலம் 8/1/1901 பிறக்கிறாரு. 27/8/1980 இறந்து போறாரு. இவர் ஊர் பேர் பார்த்தோம்னா சென்னையில் உள்ள சிந்தாரிப்பேட்டை அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் என்னன்னா பிறக்கிறாரு. இவருடைய பெற்றோர் பொன்னுசாமி கிராமணியார் அப்படிங்கிறவங்க. 20ஆம் நூற்றாண்டுல புகழ்பெற்ற தமிழ் அறிஞர்களில் ஒருத்தராக வந்துட்டு இருக்கிறாரு. மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தோட முதல் துணைவேந்தரா 1966 இருந்து 1971 வரைய வேலை பார்த்துருக்கிறாரு. யாரு? தெ. பொ. மீனாட்சி சுந்தரம் அவர்கள். இதுல ஹைலைட் என்ன அப்படின்னா முதல் துணைவேந்தர். ஓகேவா? முதல் துணைவேந்தரா மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்துல பணியாற்றியிருக்கிறாரு. தமிழக அரசின் கலை மாமணி விருது வந்துட்டு வாங்கியிருக்கிறாரு. இந்திய அரசோட பத்மபூஷன் விருதையும் என்னன்னா வாங்கியிருக்கிறாரு தெ. பொ. மீனாட்சி சுந்தரம் அவர்கள். இவரது தந்தை தமிழ் மீது கொண்ட பற்றினால் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் பெயரை மகனுக்கு இட்டார். ஓகேவா? அதாவது இவரோட அப்பாவுக்கு வந்துட்டு தமிழ் மீது ரொம்ப அதிக பற்று. அதனால என்னன்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் அவர்களுடைய பெயரை தன்னோட பையனுக்கு வைக்கணுங்கிறதுனால என்னன்னா வச்சிருக்கிறாரு. தெ. பொ. மீ இவரது மொழி புலமை இவரை அயல்நாட்டு பல்கலைக்கழகமான சிகாகோ பல்கலைக்கழகத்தில், ஸோ இவருடைய தமிழ் புலமையினால இவர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சிகாகோ பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக என்னன்னா வேலை பார்த்துருக்கிறாரு. 1961 சிகாகோ பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக என்ன பண்றாரு? ஜாயின் பண்றாரு. இவருக்கு தருமபுர ஆதீனம் பல்கலை செல்வர், ஓகேவா, பல்கலை செல்வர் என்றும் குன்றக்குடி ஆதீனம் வந்து பன்மொழி புலவர் அப்படின்னு என்னன்னா விருதுகள் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ விருதுகள் எல்லாமே பார்த்துக்கோங்க. முதல் துணைவேந்தராக இருந்திருக்கிறாரு, அது முக்கியம். அடுத்ததா தமிழக அரசு கலைமாமணி விருதையும் இந்திய அரசு பத்மபூஷன் விருது, தருமபுர ஆதீனம் பல்கலை செல்வர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குன்றக்குடி ஆதீனம் பன்மொழி புலவர் அப்படிங்கிற விருதை கொடுத்துருக்குறாங்க. இவருடைய படைப்புகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கானல் வரி, குடிமக்கள் காப்பியம், பிறந்தது எப்படியோ, தமிழா நினைத்துப்பார், சமண தமிழ் இலக்கியமே, குசேலர், இதெல்லாமே. அடுத்து தெ. பொ. மீனாட்சி சுந்தரம் திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் ஒரு குறிப்பிடத்தக்கவராக இருந்திருக்கிறார். ஓகேவா? இதுல திராவிட மொழிகளோட ஆய்வுல இவருடைய பங்களிப்பு ஒன்றா இருந்திருக்கு. அவ்வளோதான். ஸோ மொத்தமாக ஒரு 12 பாயிண்ட் கொடுத்துருக்கோம். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ புக்கு ஓல்டு புக்கிலேருந்து சேர்த்து உங்களுக்கு வந்துட்டு தொகுத்து தான் கொடுத்துருக்குறேன். அடுத்த வீடியோவில் நம்ம வந்துட்டு சி இலக்குவனார் அவர்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வேணும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.